Hi friends and viewers, eleventh gear Tamil motor சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம். இன்னைக்கு செஷனில் நம்ம பேச போகிறது பார்த்தீங்கன்னா மரபுசாரா எரிபொருள். மரபுசாரா எரிபொருள்னா biodiesel, bio petrol, petrol additives, மூலிகை petrol, conventional fuel that is அதாவது petrol with V S hybrid, diesel hybrid, electric vehicles. So இப்படியெல்லாம் வந்து மோட்டாரை பற்றிய நிகழ்வுகள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதில் இப்போ நம்ம முக்கியமாக பேச வேண்டிய விஷயம், நம்ம எல்லாரும் கண்ணை மூடிக்கிட்டு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ட்டு இப்படியே வந்து பேசிக்கிட்டே இருக்கோம். நல்ல விஷயம்தான். ஆனால் இதுக்கு பின்புலத்தில் ஒரு விஷயம் இருக்கிறத நம்ம வந்து யோசிக்க மறந்துட்டோம். என்ன விஷயம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு சென்னையில் மட்டும் ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு டென் தௌசண்ட் அல்லது ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் வெஹிக்கிள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிறதா வச்சுக்குவோம். த்ரூஅவுட் தமிழ்நாடு ஒரு மாதத்துக்கு குறைந்தது ஒரு ஐம்பதாயிரம் வெஹிக்கிள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிறதா வச்சுக்குவோம். இப்போ இது போல் இந்தியா முழுக்க லட்சக்கணக்கான வண்டிகள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிட்டுருக்கு. ஸோ இவ்வளவு வண்டியையும் எலக்ட்ரிக் பவர்டு வெஹிக்கிளாக மாற்றணும், electric car, electric bike, e bike, e காராக மாற்றணும்னா இவ்வளவு வண்டிக்கும் சார்ஜ் பண்ணுறதுக்கான சோர்ஸ் நம்ம எங்கே போகும்? ஸோ இது ஒரு பெரிய நிற்கிற முன்னாடி நிற்கிற பெரிய கேள்வி. ஸோ இப்போ நீங்கள் அகைன் என்ன பண்ணணும், சார்ஜுக்கு கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணணும்னா ஒன்று டைடல், அதாவது நீர் மூலம் உற்பத்தி ஆகக்கூடியது, அப்படி அல்லது அட்டாமிக் அணு அணுமின் மூலம் இப்போ கல்பாக்கம் அது போல் இருக்கக்கூடிய அணுமின் உற்பத்தி, அப்படி அல்லது டீசல் பவர்டு அல்லது தெர்மல் ஸ்டேஷன் நிலக்கரியை யூஸ் பண்ணி பவர் ப்ரொடியூஸ் பண்ணி கரண்டை உற்பத்தி பண்ணி வரக்கூடியது. ஸோ திரும்பவும் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஏதோ ஒரு விதத்தில் மோட்டார் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாட வேண்டிய மஸ்ட்டுக்கு வரும். So e bike, e car வந்து ஃப்யூச்சருக்கு பெரிய லெவலில் கை கொடுக்குமாங்கிறது அரசாங்கத்துடைய கவலை ஒன்று. இரண்டாவது விஷயம், அப்படி ஆனால் கூட அது ஒரு கம்ப்ளீட் ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்குமா, டீசல் அண்டு பெட்ரோல் வெஹிக்கிளுக்கு வந்து கம்ப்ளீட் ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்குமாங்கிறது மில்லியன் டாலர் கேள்வி. சரி, இதை அப்படி தனியாக வச்சுக்குவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா டெல்லி போன்ற மெட்ரோ நகரங்களில் சிஎன்ஜி வந்து அப்டேட் பண்ணாங்க. அந்த சிஎன்ஜியே இன்னும் ஃபுல்ஃபில் ஆகி சிஎன்ஜியே ஒரு ஷேப்பு கொண்டு அது வந்து நல்லா சக்ஸஸ் எல்லாமே ஆச்சு. டீசல் வெஹிக்கிள்லாம் கூட சிஎன்ஜியாக கன்வெர்ட் பண்ணாங்க. அதை கூட அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்து போல அதுக்குள்ளே வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளை வந்து ஊக்குவிக்கிறாங்க. நல்ல விஷயமாக இருந்தால் கூட அந்த விஷயம் என்ன ஆயிடுச்சு அப்படிங்கிறதும் இங்கே ஒரு கேள்வி. அடுத்தது நிறைய கார் மேனுஃபேக்சரர்ஸ் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் அப்படின்னு கொண்டாங்க. ஒரு நல்ல சிஸ்டம். ஹைப்ரிட் என்னென்னா பெட்ரோல் இன்ஜின் ரன் ஆகிட்டே இருக்கும் அல்லது டீசல் இன்ஜின் ரன் ஆகிட்டே இருக்கும். அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சார்ஜ் மூலம் அந்த பெட்ரோல் இன்ஜினை அசிஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு டிரைவ் சிஸ்டம் உள்ளே இருக்கும். இதுதான் ஹைப்ரிட். ஸோ இதுவும் ஒரு நல்ல சிஸ்டம், இதுவும் அப்படியே இருக்குது. ஸோ இதை போல் சைடில் இன்னொரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு, மூலிகை பெட்ரோல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு பெட்ரோலில் இருக்கக்கூடிய petrol and diesel, gas, biogas இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஹைட்ரோ கார்பன், அந்த ஹைட்ரோ கார்பனோட வேல்யூ ஆக்டேன் வேல்யூ வச்சு தான் அந்த எரிபொருள் வந்து நிர்ணயம் பண்ணப்படுது. நம்ம இதுக்கு முன்னே ஒரு சில வீடியோக்களில் பேசியிருப்போம், பெட்ரோல் அடல்ட்ரேட்டடாக இருந்தால் என்ஜினுடைய பெர்ஃபார்மன்ஸ் பாதிக்கப்படும், நாக்கிங் சவுண்ட் வரும் அப்படின்னு. ஸோ அப்போ மூலிகை பெட்ரோல் வந்து அவங்களும் என்ன பண்ணுறாங்க, அதை வந்து விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்க முடியாமல் திணறாங்களா இல்லை ஃபார்முலா ப்ராப்ளமா அப்படிங்கிறதும் ஒரு பக்கத்தில் ஓடிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் பணிவான வேண்டுகோள் நண்பர்களுக்கு, பெட்ரோல் அல்லது டீசல், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னீங்கன்னா தின்னர், நம்ம பெயிண்ட் அடிக்க யூஸ் பண்ணக்கூடிய தின்னரில் கூட ஒரு என்ஜினை ஆப்ரேட் பண்ண முடியும், இயக்க முடியும். அதே போல் பெட்ரோல்லேருந்து பிரியக்கூடிய நாப்தலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல், அதையும் வந்து பெட்ரோலில் கலக்குறாங்க. இந்த நாப்தலினில் கூட வண்டி ஓட்ட முடியும். இது இல்லாமல் கெரசினில் ஓட்ட முடியும். ஸோ எரிபொருள் முக்கியம் அப்படிங்கிறத விட இந்த எரிபொருளை பயன்படுத்தி நம்ம அந்த என்ஜினை இயக்குறோம்னா நீண்ட ஆயுளை கொடுக்குமா அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய சாராம்சம். ஸோ நமது சேனல் நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், மூலிகை பெட்ரோல் பெட்ரோல் கம்மியாக கிடைக்குது அப்படின்லாம் யோசிக்காதீங்க. தயவு செய்து ஒரு நல்ல உங்களுக்கு நம்பிக்கையான பெட்ரோல் பங்கில் அந்தந்த வாகனங்களுக்கு உண்டான அந்தந்த எரிபொருளை பயன்படுத்துங்க. அடுத்தடுத்த லெவலில் கார் மேனுஃபேக்சரர்ஸ், ட்ரக் மேனுஃபேக்சரர்ஸ், உங்களுடைய பைக் மேனுஃபேக்சரர்ஸ் வேறு ஏதாவது ஒரு மாற்று எரிபொருள், இப்போ ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ரோலில் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து எத்தனால் கலக்குறாங்க. எத்தனால்ங்கிறது கரும்பு சர்க்கரையாக பிரிக்கும் போது அந்த கரும்பு ஆலையிலேருந்து கிடைக்கக்கூடிய அது ஒரு கெமிக்கல். ஸோ அப்போ அந்த எத்தனால் பயன்படுத்தி பயன்படுத்துகிறாங்க. அது வந்து எந்த விதத்துலையும் என்ஜினை வந்து பாதிக்கலைங்கிறது வந்து நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ இது போல் உங்களுடைய மேனுஃபேக்சரர் உங்களுக்கு ஒரு நல்ல ஃபியூலை ரெக்கமெண்ட் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அது வரைக்கும் உங்களுடைய வாகனத்தின் ஏர் ஃபில்டர், காற்று அழுத்தம், டயரில் காற்று அழுத்தம், வண்டியுடைய மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் சரியாக வைத்தாலே அந்த வண்டியுடைய மேக்சிமம் பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்குங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும், மற்ற நண்பர்களுக்கு பயன்படும்னா நீங்கள் ஷேர் பண்ணணும். நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு புதிய சாப்டர் எடுத்திருக்கோம். ஆனால் இது பேச வேண்டிய நிர்பந்தத்தில் நிறையா இப்போ சுச்சுவேஷன், ஆன்கோயிங் சுச்சுவேஷன்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ மற்றவங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் ஷேர் பண்ணணும். உங்கள் சிவா என்ற Siva Panchaksharam eleventh gear Tamil motor சேனலுக்காக சாலை விதிகளை மதிப்போம், விபத்தில்லா தேசத்தை உருவாக்குவோம். நன்றி, பாய்.